சுமிமா, நான் உங்களுடைய தீவிர ஃபேனு சுமிமா, உங்களுக்கு நடக்கிற அநியாயத்தை என்னால் தாங்கிக்கிற முடியாது, அது இதுன்னு ஒவ்வொன்றா சொல்லிச்சு. நானும் சரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் சிஸ்டர், நீங்கள் அதை எதுவும் சொல்லிடக்கூடாது சிஸ்டர் அப்படின்னு கேட்குறேன். என் சாமி சத்தியமா, விளக்கு மேலே சத்தியமா நான் வந்து எந்த உண்மை வராதுன்னு ஒன்று சொல்கிறேன். அப்படி நானும் ரொம்ப தத்ரூபமாக நிறைய பேசிட்டேன், ஷேர் பண்ணிட்டேன். ஒவ்வொன்றா வெளியிடவும் யாருடா இது யாருடான்னு பார்த்தா தீபா லைவ்ல இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு சுமிமா கிட்ட நான் தெரியாம நான் பண்ணிட்டேன்னு மன்னிச்சுக்கோங்க, நீ மன்னிப்பு கேட்குறியே, எப்படி நான் மன்னிப்பேன்? நார்மலா பேசி பண்றது வேற, ஆனா சத்தியம் வாங்கிட்டு சாமி சத்தியம் பண்ணி விளக்கு சூரிய பகவான் எல்லார் மேலையும் சத்தியம் பண்ணி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுன உன்னை நானே மன்னிச்சாலும் அந்த ஆண்டவன் மன்னிக்க மாட்டான். அதுக்கு நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என் குடும்ப வேதனையை கொட்டி தீத்த ஓங்கிட்டக்க நீ என்னை கொண்டு வந்து அவகிட்ட கண்டென்ட் போட்டு காசு எம்புட்டு வாங்கணும்னு எனக்கு தெரியல. ஆனா நீ அதனுடைய பலனை நீ அனுபவிக்கணும்டா சாமி மட்டும்தான் வேண்டியிருக்கேன்.